ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமானது மால்யபட்சத்தோட சில குறிப்புகள், சில விசேஷங்கள் குருவருளால். இந்த குரோதி ஆண்டோட மால்யபட்சம்னு சொல்லக்கூடிய பிதர்களுக்கு உரிய ஒரு பதினஞ்சு நாட்கள். பிதர்கள் மீன்ஸ் பொதுவாக நம்ம அடியார்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், புதுசாக கேட்குறவங்க நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். நம்ம முன்னோர்கள், நம்ம ஈன்றெடுத்த தாய் தந்தையர்கள், தாத்தா பாட்டி, இப்படி இருக்கக்கூடிய அந்த முன்னோர்களோட ஆசி வேண்டி நாம் செய்யக்கூடிய பூஜை தர்ப்பணங்கள் தான் வந்து இந்த பதினஞ்சு நாள் மால்யபட்சம். அதில் குறிப்பாக இந்த இந்த குரோதி ஆண்டோட மால்யபட்சம் எப்போ எப்படி ஆரம்பிக்கிறது, என்ன கால அம்சங்களோடு இருக்குது அப்படின்ற சில விஷயங்கள் விசேஷங்கள்லாம் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகஸ்திய விஜயம் செப்டம்பர் மாதம் புத்தகத்திலே கொஞ்சம் இருக்கும். பட் இப்போ நாம் என்ன சில விஷயங்கள்னால், இந்த அகஸ்திய விஜயம் தாண்டி இப்போ இந்த மாதிரி இந்த ஊடகங்கள் வாழி வாயிலாக இப்போ இந்த மாதிரி இந்த சமூக வலைத்தளங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது மூலிமா நிறைய புதிய அன்பர்கள், அடியார்கள், இறைவன் மீது பற்றுள்ளவர்கள், இவங்கெல்லாம் இதெல்லாம் கேட்குறச்சி அவங்களுக்கு கொஞ்சம் புரிகிற மண்ணும் என்ன சொல்லலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரோதி ஆண்டோட மால்யபட்சம்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் நம்ம முன்னோர்களுக்காக நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், பூஜைகள். அது காலம் சத்தம் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். அதில் பார்த்துட்டிங்கன்னா புதன்கிழமை வரும். அது என்னென்னா, இந்த புரட்டாசி மாதம் தமிழ் மாதத்துக்கு சொல்கிற அடியன் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் புதன்கிழமை. அப்போ பார்த்துட்டிங்கன்னா காலையில் பௌர்ணமியும் இருக்கும். அதுவே ஒரு சில விசேஷமான குறிப்புகள் வந்து வாத்தியார் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த பௌர்ணமிக்கு அந்த புரட்டாசி மாதம் ரெண்டு பௌர்ணமி இருக்கும். இந்த ரெண்டாம் தேதி புரட்டாசி ரெண்டாம் தேதி ஒரு பௌர்ணமி இருக்குது. அதே மாதிரி கடைசியில் முடியும் தருவாயில் அந்த முப்பது சம்திங் அந்த நாள்லேயும் ஒரு பௌர்ணமி வரும். இப்படி ஒரு ரெண்டு பௌர்ணமி ஒரு மாதத்தில் வர்றது வந்து வாத்தியார் அதையே ரொம்ப விசேஷமாக குறிப்பிட்டு சொல்கிறாரு. அந்த ரெண்டு பௌர்ணமி வரக்கூடிய மா பொதுவாகவே இந்த ஒரு மாதத்தில் ரெண்டு அமாவாசை ரெண்டு பௌர்ணமி வந்து அது மழை மாதம்ட்டும் சொல்லுவாங்க, அது வேறு விஷயம், சுபகாரியங்கள் விளக்குவதற்கு. பட் ஆனால் நம்ம பூஜைகள் அதை என்ன பண்ணலாம், அந்த மாதிரி வரக்கூடிய காலங்களில் ஒரே மாதத்தில் இப்போ ரெண்டு பௌர்ணமி வந்திருக்குன்னா அதை வந்து வாத்தியார் எப்படி குறிப்பிடுறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வர வீரிய வாதுல சந்திர சக்தி நாட்கள் அப்படின்றாரு. என்ன இந்த சந்திர சக்தி நாட்கள்னா, இந்த பௌர்ணமி, அதாவது புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி, ஒன்றாம் தேதியே பௌர்ணமி ஆக்சுவலாக, ரெண்டாம் தேதி காலையில் கூட இருக்கும் வச்சுங்களேன். அன்றையிலிருந்தே அந்த கடைசி முப்பது நாள் வரைக்குமே இந்த வரவீரிய வாதுல சந்திர சக்தி நாட்கள் அப்படின்ட்டு சொல்கிறார். இது என்ன விஷயம் விசேஷம் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் நிறைய மன அழுத்தம் இருக்குது. மன அழுத்தம் மீன்ஸ் என்னென்னா இந்த ஸ்ட்ரெஸ், அப்புறம் டென்ஷன், இது இல்லாதவங்க ஒருத்தவங்களும் கிடையாதுன்ற அளவுக்கு ஆகி போயிடுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி. ஏன் மன அழுத்தம் இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மன அழுக்கால் ஏற்படுவது தான் மன அழுத்தம். மன அழுக்கு அது எங்கேயா போகிறது அப்படின்ட்டு யோசிச்சிங்கன்னா எப்படி வருதுன்னா, ஒரு ஆசை, ஆசையின் பின்னாடி தான் நம்ம லைஃபே அப்படி ரொட்டீனாக மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஆசை வந்து நிறைவேறாத பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், அது ஒரு கவலையாக மாறுது. கவலை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த மன அழுத்தத்தை உண்டு பண்ணிடும். ஸோ அப்போது இந்த மாதிரி தான் நம்ம ரொட்டீனாக டெய்லி ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் டென்ஷன்கள்லாம் ஓடிண்டே இருக்கோம் வச்சுங்களேன். இந்த மாதிரியான சந்திர சக்தி நாட்களாக இதை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். அதாவது வந்து கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி அன்னியிலிருந்தே கூட நம்ம ஆரம்பிச்சுக்கலாம், இல்லை ஒன்றாம் தேதியிலேருந்து கூட ஆரம்பிச்சுக்கலாம். அந்த மாதம் முழுக்கவே ஏதேனும் விசேஷமான தீர்த்த நீராடல்கள், தீர்த்த நீராடல்கள் மீன்ஸ் இந்த காவேரி, கங்கா அந்த மாதிரி, இல்லை கோயில் குளம், இந்த மாதிரி தீர்த்த நீராடல்கள் நித்தியப்படி பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த மாதிரி வரக்கூடிய இந்த சந்திர சக்தி நாட்களில் நம்ம தீர்த்த நீராடல் பண்ணுவதால் இந்த மனசுத்தி எளிமையாக அடைஞ்சிடலாம். மனசுத்தி அடைஞ்சிட்டோம்னா மன அழுத்தம், அதாவது டென்ஷன் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஸோ அதை குறிப்பிடுறாரு. சரி, என்னப்பா அப்போ வேற ஏதாவது ஆப்ஷன் கொடுங்க, ஏன்னா சென்னையிலலாம் இங்கே கூவம் தான் ஓடுது, புனித தீர்த்தத்துக்கு எங்கே போகிறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் கடையில் கூட இந்த கங்கா ஜலம்ன்ட்டு விற்கும், அதை வந்து கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுட்டோம். இல்லைன்னா எங்கேயாவது யாராவது அந்த பக்கம் காவேரி நதிக்கரை பக்கம் போகிறவங்க வரவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஒரு கேனில் நிறைய தீர்த்தம் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு கூட அதை டெய்லியே நித்தியப்படி அந்த ஒரு மாதமும் அந்த தீர்த்தத்தை கலந்து நீங்கள் குளிக்கிறது வந்து விசேஷமாக இருக்கும். ப்ளஸ் இந்த சந்திர சக்தி தலங்கள்ல அடிக்கடிக்கு போய் வழிபாடு பண்ணுறது, சந்திர பகவானோட காயத்ரியை வந்து நிறைய சொல்கிறது. அதுலேயும் குறிப்பாக வந்து வாத்தியார் வந்து சொல்கிறாரு, இந்த முப்பது நாட்கள்லையும் அந்த பௌர்ணமிலேருந்து அந்த கடைசி பௌர்ணமிக்குள்ளே ஏதேனும் ஒரு நாளாவது ஒரு விசேஷமான ஒரு தீர்த்த நீராடல் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் அந்த ஓடும் ஆறு இல்லைன்னா நல்ல குளம், இந்த இடத்துல வந்து கழுத்தளவு நீரில் இருந்து காயத்ரி ஜபம் பண்ணுறது ரொம்ப அதிகமாக விசேஷமான பலன்கள் நிச்சயமாக தரும் அப்படின்றாரு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மால்யபட்சத்துக்குள்ளே வந்து முதல்ல பௌர்ணமிக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்துடுச்சு நமக்கு.
ஸோ இந்த மால்யமே பட்சமே வந்து ஒரு விசேஷமான தீர்த்த சக்தி நிறைஞ்ச மால்யபட்சம் தான் அப்படின்ட்டு வாத்தியாரே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாரு. நீங்கள் அந்த செப்டம்பர் புக்கில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். அதனால் நல்ல உத்தமமான இந்த கங்கை காவிரி போன்ற தீர்த்தங்களை எடுத்து அதையும் நாம் கொஞ்சம் இந்த தர்ப்பணம் பண்ணக்கூடிய தீர்த்தங்களோட கலந்து தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதும் ரொம்ப ஒரு விசேஷமான அனுகிரகத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். அதுக்கப்புறம் நாம் பார்த்தாச்சுன்னா வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி புதன்கிழமையில் வந்திருக்கிறதுனால இந்த பச்சை வாரணர், பச்சை அம்மன் இவங்களெல்லாம் வந்து தர்ப்பணத்துக்கு முன்னாடி நினைக்கிறது ரொம்ப ஒரு உத்தமம். நிச்சயமாக ரொம்ப ஒரு விசேஷமான அனுகிரகம். அதுலேயும் குறிப்பாக அந்த பச்சை அம்மன் வந்து ரொம்ப விசேஷம். என்ன காரணம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த பச்சையம்மனை நாம் வழிபாடு, அந்த பச்சையம்மன் கோயிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து எல்லா குலசாமிகளும் இருப்பாங்க. முனீஸ்வரர்லேருந்து கருப்பசுவாமி வரைக்கும் எல்லா சாஸ்தா எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் அந்த பச்சையம்மன் நினைக்கிறது நம்ம குலதெய்வத்தோட ஆசையும் பெற்றுத்தரோம் நம்ம தர்ப்பணத்துக்கு முன்னாடி நினைக்கிறது. ஸோ அது ஒரு பெரிய விஷயமா பார்த்துக்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி வரக்கூடிய இந்த குரோதி ஆண்டோட இந்த மால்யபட்சம், அதாவது புரட்டாசி ரெண்டாம் நாள் புதன்கிழமை, அது அது ஒரு அவமாகம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அவமாகமாக இருக்குது. அவமாகம் மீன்ஸ் என்னன்னா, அந்த ஒரே நாள் புதன்கிழமை மூன்று திதிகளும் இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, காலையிலேயே உங்களுக்கு பௌர்ணமி இருக்கும், அதுக்கப்புறம் பிரதமை இருக்கும், அதுக்கப்புறம் அந்த நாள் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு துதியையும் வந்துடும். அதுவும் ஒரு வகையான விசேஷமான நாளாக வந்து வாத்தியார் சொல்கிறார். அதாவது அது எப்படி சொல்கிறாருன்னா, சுவாமி வந்து இந்த முத்திதி சங்கமம் நாள் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு விசேஷமான நாளாக சொல்கிறாரு. அதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த முப்பாத்தம்மன் அப்புறம் முப்பாரப்பர் அந்த மாதிரிலாம் நாமம் உடைய தெய்வங்கள் இருந்தால் எங்கேயாவது அருகாமையில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக போய் அவங்கள அன்றைக்கி தரிசனம் பண்ணுறதும் அதிகமாக விசேஷமான பலன்களை வந்து நமக்கு பெற்றுத்தரும். ஸோ இதெல்லாம் அந்த கால அம்சம். அது என்ன கால அம்சம் மீன்ஸ், இந்த புரட்டாசி மாதம் மால்யபட்சத்தோட ஆரம்பத்தில் வரக்கூடிய கால அம்சங்கள். ஸோ சரி, இப்போ நம்ம மெயினான விஷயத்துக்கு போவோம். நம்ம ஏன் இந்த பித்ருகள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும்? நம்ம என்ன வேலை வெட்டி இல்லாமையா இருக்கிறோம்? அன்றாட பொழப்பே ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு தான் பொதுவாகவே எல்லாரும் யோசிப்போம். இது ரொம்ப பெரிய விஷயங்கள் இல்லைங்க. ஒரு அதிகபட்சமே ஒரு பதினஞ்சு நிமிஷம் நிச்சயமாக போதுமானதாக தான் இருக்கும். எது இந்த தர்ப்பண பூஜைக்கு. நம்ம இந்த மந்திரங்கள்லாம் நிறைய பேர் யோசிப்பாங்க, அதெல்லாம் இது என்ன தவறாக உச்சாரணம் பண்ணியாச்சுன்னா ஏதாவது தப்பு நேர்ந்துருமோ, குற்றம் குறை வந்துருமோ, தோஷம் வந்துருமோ? எதுவுமே கிடையாதுங்க. தமிழியே அகத்தியர் பெருமான் அருளிய தமிழ் இந்த தர்ப்பண மந்திரங்களே வந்து அதிகப்படியாக உண்டு.
அந்த மந்திரங்களையும் நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணாலும் சரி, இந்த குழலூர் தியாகி அப்படின்ட்டு சில இதெல்லாம் இருக்குது சமூக வலைதளங்கள், அங்கெல்லாம் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நிறைய தமிழ் மந்திரங்களே வரும். அதை நீங்கள் வச்சு அழகாக வந்து தர்ப்பணம் பண்ணலாம். தர்ப்பணம் எப்படி பண்ணுறதுன்றதும் நம்ம இந்த சேனல்லையே வந்து தர்ப்பணம் பண்ணுற வீடியோ இருக்குது. ப்ளஸ் வந்து அகஸ்திய விஜயம் சார்ந்து நிறைய இந்த மாதிரி வந்து வீடியோக்கள் உண்டு. எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை தான் பாருங்கள் அதை தான் பாருங்கன்ட்டுலாம் கிடையாது. நமக்கு வேண்டியது என்னென்னா இந்த பதினஞ்சு நாளையும் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படி அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த பதினஞ்சு நாளில் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பணமானது நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ஏதோ மால்யம்னா மால்ய அமாவாசை அது மட்டும்தான்ட்டு. அப்படி இல்லைங்க, பதினஞ்சு நாளும் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம முன்னோர்கள் அண்டு நமக்கு அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் ரெண்டாம் தலை மூணாம் தலைமுறை தாத்தா பாட்டி யாராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே எப்படி உயிரை விட்டுருப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு திதியில தான் நிச்சயமாக உயிரை விட்டுருப்பாங்க. நமக்கு நம்மளோட அப்பா அம்மாவோட திதி கூட தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தாத்தா பாட்டி வரைக்கும் கூட தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கு முன்னாடி இருந்தவங்களோட திதி நிச்சயமாக தெரிவதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதை வந்து நிவர்த்தி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான காலம் தான் இந்த மால்யபட்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு திதிகள்லையும் நீங்கள் தர்ப்பணம் சொல்லக்கூடிய இந்த முன்னோர்களுக்கான பூஜைகளை பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனாம் தலைமுறையாக இருந்தாலும் சரிதான், ஈவன் அறுபத்தி நாலாம் தலைமுறை வச்சுங்க, ஆயிரம் வருஷம் கூட ஆயிடுத்துன்னா கூட பரவாயில்ல, அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பெரியவங்களுக்கும் நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய இந்த தர்ப்பணம் பூஜையானது அவங்களுக்கு வந்து திதி கொடுத்த பலனை உங்களுக்கு கொடுத்துரும். எவ்வளோ பெரிய விஷயம். மற்ற எல் எந்த மாதத்துலையுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த புரட்டாசி மாதத்தோட தேய்பிரையில் வரக்கூடிய இந்த பதினஞ்சு திதிகளுக்கு மட்டுமே உண்டு அப்படின்றது தான் சாஸ்திரமும் சொல்லுது, சத்குரு வாத்தியாரும் சொல்றாரு. ஏன்றது அதை ஒரு ஜோதிட ரீதியாக நம்ம அப்புறமா பார்க்கலாம். பார்த்துட்டிங்கன்னா அந்த யமபுரின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து, அதாவது இறந்தவங்கெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எல்லாருமே பூமிக்கு வரக்கூடிய நாட் நாட்களில் பார்த்துட்டிங்கன்னா இந்த பதினஞ்சு நாட்கள் தான். ஸோ அவங்கள நாம் இந்த மாதிரி திருப்திப்படுத்துறதுக்கான உரிய காலமாக இதை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய விஷயம், இந்த பிதர்களுக்கு பிதர்கள்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிபதி பார்த்தாச்சுன்னா பெருமாள் நாராயணர் தான். அவருக்குரிய ஒரு கிரகம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா புத பகவான் தான். புத பகவானை தான் வந்து நாராயணனை பிரீத்தி பண்ணால் புத பகவான் பிரீத்தி ஆவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஜோதிடத்தில் வச்சுங்களேன். இந்த காலச்சக்கரம் இருக்குது பாருங்களேன். காலச்சக்கரம் மீன்ஸ் என்னென்னா காலபுருஷ தத்துவன்ட்டு மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ராசி வீடுகள் இருக்குது பாருங்களேன். நவகிரகங்களும் ஒரு ஒரு வீடு ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும் பாருங்களேன். இதில் எல்லா கிரகங்களுமே வந்து ஒரு இடத்துல ஆட்சியானா இன்னொரு இடத்துல தான் உச்சமாவாங்க. ஆனால் இந்த புத பகவான் மட்டும்தான் கன்னி ராசிலேயே ஆட்சி ஆகி உச்சமும் ஆவார். ஸோ அவ்வளோ ஒரு விசேஷமான இடம் தான் அந்த கன்னி. அந்த ராசியோட தன்மையை நாம் கண் நிச்சயமாக வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த ராசியோட தன்மை என்ன சொல்கிறாங்க சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் அப்படி பார்த்துட்டீங்கன்னா, ஒரு கன்னி பெண் ஒரு கையில் வந்து விளக்கு எடுத்துட்டு ஒரு ஓடம், தண்ணியில் தண்ணியில் இருக்கக்கூடிய ஒரு ஓடத்தில் ஏறுற மாதிரியோ இல்லை அந்த ஓடத்தில் நிற்கிற மாதிரியோ இதுதான் அந்த சிம்பிள் இருக்கும். எது? இந்த கன்னி ராசி. இதோட தத்துவத்தையும் நீங்கள் பார்த்துங்க. ஒன்றும் இல்லை, அக்கறையில் இருக்கக்கூடிய அந்த பித்திருக்களுக்கு வந்து வழிகாட்டுறதுக்கான அந்த அக்னி, கையில் இருக்கக்கூடிய விளக்கு, அது ஏன் ஒரு பெண்ணை அனுப்பணும், ஆண் இல்லை போலான்ட்டு. நம்ம முன்னோர்கள் மேலே வந்து தவிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட கர்மாவை வந்து அடுத்த வந்து நியூட்ரலைஸ் பண்ணனா இன்னொரு பிறப்பு அவங்களுக்கு தேவை. அந்த பிறப்பு யார் மூலியமாக கிடைக்கும்? ஒரு பெண், ஒரு கன்னி வந்து திருமணமான பிறகு, கர்ப்பமான பிறகு தானே அவங்கள மூலியமாக தானே வர முடியும். ஸோ அதனால் அந்த அமைப்பு பாருங்கள், நம்ம முன்னோர்கள் எல்லாமே அற்புதமாக பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று உண்டுங்க. ஏன் அந்த கன்னி மாசத்துல தான் இந்த பிதர்களுக்கெல்லாம் இவ்வளோ வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படிலாம் வகுத்து வச்சுட்டாங்களே நம்ம பெரியவங்க அப்படின்ட்டு யோசிக்கிறீங்களா? அதில் ஒரு விஷயம் ஒன்று உண்டுங்க. காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் வீடு தான் வந்து கன்னி ராசியாக இருக்கும். சரியா? அங்கே ஏன் நாம் இந்த மாதிரி பிதர்களுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளோ காரியம் பண்ணுறோம்? அதாவது வந்து இந்த தர்ப்பணம் டெய்லி பண்ணணும், தென் வந்து டெய்லி ஏதேனும் முடிஞ்ச ஒரு சிறிய தான தர்மங்கள் பண்ணிடணும். இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு நிறைய விதிகள் உண்டு. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விசேஷமான விதி என்னன்னா, எந்த ராசியில் நாம் எந்த ஒரு காரியம் பண்ணும்போது அதோட ஏழாம் ராசி வந்து நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அது வந்து கை கூடுவது அப்படின்னு வாங்க வச்சுங்களேன். நம்ம செய்யக்கூடிய காரியம் கை கூடுவது. இந்த காலபுருஷ தத்துவப்படி கன்னி ராசியில நாம இந்த, அதாவது கன்னி மாதம்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம், இந்த மாதிரி பிதர்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய காரியத்தால காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் ராசியா இருப்பது மீனம். சரிங்களா? இந்த கன்னிக்கு அதுதான் ஏழாம் வீடு, நிவர்த்தி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பிதர்களுக்கு இங்க கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா நிவர்த்தி. என்ன நிவர்த்தி பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்தி, மோட்சம். பொதுவாகவே ஜாதகத்துல வந்து பன்னெண்டாம் இடம் முக்தி மோட்சத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அப்போ நீங்க பார்த்துங்க, இங்க நாம இந்த மாதத்துல இந்த தேய்பிறை காலத்துல நாம நம்ம முன்னோர்களை நினைச்ச அந்த பதினஞ்சு நாளுமே நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு சின்ன மிஸ்டேக் என்னன்னா, மால்ய அமாவாசை மட்டும் போதும், அது பண்ணாலே பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. நிச்சயமா அது போதவே போதாது. அந்த பதினஞ்சு நாள்ல ஏதேனும் ஒரு திதியில எத்தனையாவது தலைமுறை தாத்தா பாட்டி உயிரை விட்டுருப்பாங்க, அவங்க மிஸ் பண்ண மாதிரி ஆயிடும் இல்லையா? ஸோ அதனால இந்த பதினஞ்சு திதிகளுமே நம்ம இங்கே பண்றச்சே அந்த முன்னோர்களாக நம்ம முன்னோர்களுக்கு தானே பண்ணுறோம் இந்த காரியம். அந்த முன்னோர்களுக்கு ஏழாம் இடமா இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் அவங்களுக்கு முக்தி மோட்சத்தை தராங்க. இதுதான் பிதிர்முக்தி பிதிர்மோட்சம் அடைவதற்குரிய ஒரு விசேஷமான மாதங்களில் இந்த கன்னி மாதம்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம். இதெல்லாம் இந்த மாதிரி பிதர்களுக்கு வழிபாடு பண்ணுறோம். இதெல்லாம் ஜோதிடத்தோட சில ஸ்ருதிகள். இதில் கூடுதலாக சில ஒரு இந்த குரோதி ஆண்டில் இன்னும் ஒரு அதிகமாக விசேஷமான ஒரு ஜோதி ஜோதிட ஸ்ருதி ஒன்று உண்டு. என்ன அப்படி பார்த்துட்டீங்கன்னா, பொதுவாகவே இந்த ராகு பகவான் கேது பகவான் இருக்காங்க இல்லையா, இவங்க யாரு பார்த்தாச்சுன்னா இவங்க தாங்க பிதர்கள். நம்ம அவங்களுக்கு நினைச்சாலே பயப்படுவோம், ராகு கேது தோஷம், சர்ப தோஷம், பாம்பு தோஷம். இவங்க யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ராகு பகவான் தந்தை வகைரா தாத்தா பாட்டி, கேது பகவான் தாய் வகைரா தாத்தா பாட்டி. இவங்களை குறிக்கக்கூடியவங்க இவங்க ரெண்டு பேரும். ஸோ இந்த குரோதி ஆண்டுல பார்த்துட்டீங்கன்னா இந்த சூரிய பகவான் கன்னியில, சூரிய பகவான் எப்பொழுதுமே கன்னிக்கு வந்தாலே மால்யபட்சம். அதுல பாருங்க, இப்போ கேது பகவான் அதே கன்னியில தான் இருக்காரு. ஒரு பிதருக்கு உரிய ஒரு விசேஷமான பிதர்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான கிரகம் ஆல்ரெடி அங்க இருக்கிறாரு. அவரோட தான் இப்போ போய் இவர் மீட் பண்ண போறாரு. யாரு? நம்ம சூரிய பகவான். ஸோ இப்போ பாருங்க, இன்னும் கூடுதலான விசேஷம், இந்த குரோதி ஆண்டுல நம்ம இந்த பதினஞ்சு நாளும் தவறாம நம்ம பிதிர்காரியங்கள் பண்ணிட்டோம், தர்ப்பணங்கள் பண்ணிட்டோம், தான தர்மங்கள் பண்ணிட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம முன்னோர்களோட ஆசையை நாம ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம். அதில் சில விசேஷங்களும் உண்டு. சதாசிவ நட்சத்திரம்னு ஒரு ஒன்பது நட்சத்திரங்கள் உண்டு. அதில் தான் இந்த உத்தரமும் வரும், தென் அஸ்தமும் வரும். ஆல்ரெடி அந்த நட்சத்திரத்தில் தான் சுவாமி வந்து கேது பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் அஸ்தத்தில். இப்போ சுவாமி சூரிய பகவான் உத்தரத்துக்கு போ உத்தரத்துல இருந்து அந்த ரெண்டாம் பாதம் போய் கன்னிக்குள்ளே போயிட்டு அவரோட வந்து ஜாயின் ஆவார் இன்னும் அந்த கொஞ்ச நாளில், ஒரு பதினஞ்சு இருபது நாளில். ஸோ பாருங்க, இந்த குரோதி ஆண்டில் வரக்கூடிய இந்த மால்யபட்சம் பதினஞ்சு நாளை எப்படியாவது எங் நெட்டில் பார்த்து என்னென்னவோ சமையலை கற்றுக்குறாங்க, என்னென்னவோ விஷயங்கள் நல்லது கெட்டது எல்லாத்தையும் கற்றுக்குறாங்க. இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இது ரொம்ப செலவு கிடையாது. இது பண்ணால் ஏதோ தோஷம் வந்துருமோ, ஏதோ முன்னோர்கள் சாபம் வந்துருமோ, ஏதேனும் ஒரு தப்பு தண்டை ஆயிடுமோ, ஒன்றையுமே ஆகாதுங்க. என்ன சொல்றதுன்னா, நிறைய வந்து வெளியில, அதாவது ஆக்சுவலாக என்ன சொல்றது பார்த்துட்டிங்கன்னா, இந்த ராமேஸ்வரம், காசி, அவ பிதிர்முக்தி தலங்கள் நிறைய உண்டு. இங்கெல்லாம் போய் வந்தாச்சுன்னா இறைவனோட அருளால் அந்த பிதர்களுக்கு வந்து நிச்சயமா அவங்களுக்கு ஒரு சாந்தி கிடைக்கும், அவங்களோட ஆசி நமக்கு கிடைக்கும் வச்சுங்களேன். ஆனா இந்த பதினஞ்சு நாள் இருக்கு பாருங்களேன், அவங்களே நம்ம வீட்டுக்கு வராங்க. நம்ம காசி ராமேஸ்வரம் போய் பண்ண என்ன பலன்கள் கிடைக்கும், நம்ம வீட்டுல இருந்து பண்ணாலே கிடைக்கும்னும் போது எவ்வளோ பெரிய வாய்ப்பு இது.
அதனால தான் அந்த மிஸ் பண்ணவே கூடாது. அந்த பதினஞ்சு நாளும் வீட்டில் வந்து சுத்தபத்தமாக இருந்துட்டு முடிஞ்சால் பவமான சுக்தம்ன்ட்டு ஒரு சுக்தம் ஒன்று உண்டுங்க. அது படிக்கிறதுக்கு தெரிஞ்சால் சந்தோஷம், படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஃபோனில் கூட அதை ஒலிக்க விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தர்ப்பணம்லாம் உங்கள் வீட்டை சுத்தபத்தமாக அந்த பதினஞ்சு நாளைக்கு மட்டுமாவது அட்லீஸ்ட் வச்சுட்டு நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப அதிகமாக விசேஷம். ஏன்னா because அவங்களே நம்ம இடத்த தேடி வந்துடுறாங்க. நம்ம தான் காசிக்கும் ராமேஸ்வரம் தேடி போய் பண்ணிட்டு இருந்த காலம் மற்ற மாதங்கள் மற்ற நாட்கள்லாம். இந்த மால்யபட்சன்றது அவங்களே வீட்டு வாசல்ல வந்து நிற்கக்கூடிய காலம் அது. என்னடா ஏதாவது பண்ணுவியா ஏதாவது செய்வியா அப்படின்ட்டு. ஸோ இந்த காலத்தை நம்ம தவற விட்டுட்டு அப்புறம் ஒரு ஐயா பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணி காசிக்கும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி ராமேஸ்வரத்துக்கும் போய் என்ன பலன்? நம்ம போனோம் போகக்கூடாதுன்ட்டு இல்லை, பட் இது ஒரு எளிய வாய்ப்பு இல்லையா? அதனால் இந்த பதினஞ்சு நாளும் தவறாமல் நிச்சயமாக எல்லோருமே வந்து நமக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் அவங்க அப்பா அம்மா இல்லை அப்படின்ட்டு தெரிஞ்சுடுத்துனா நிச்சயமாக அந்த வீட்டில் ஒருத்தங்க யாராவது ஒருத்தங்க அந்த அவங்களோட முன்னோர்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த தர்ப்பணாதி பூஜைகளும் அதை ஒட்டி வரக்கூடிய தான தர்மங்களும் கண்டிப்பாக குருவர்களால் பண்ணணும். ஓம்.